Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக நந்தா இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் கௌசல்யா.
இப்போ எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியம்ல பகுதி நேர ஆசிரியர்கள் எல்லாமே போராட்டம் நடத்தியிருக்காங்க. அது எதனால
எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு சென்னையில் மிக முக்கியமான ஒரு ஸ்டேடியம். அங்கே வந்து முக்கால்வாசி வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் அதுக்குன்னே ஃபேமஸான ஒரு ஏரியாவாக இருந்துக்கிட்டு இருக்குது. போன வாரம் கூட அங்கன்வாடி தொழிலாளர்கள்லாம் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. அதை அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நேற்று வந்து பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந் வரும்பொழுது தேர்தல் அறிக்கையில் பகுதி நேர ஆசிரியர்கள் வந்து பணி நியமனம் செய்யப்படும், அதாவது அவங்களுக்கு வந்து வேலை கொடுப்போம், ஃபுல் டைம் வந்து அவங்கள பர்மனெண்ட் ஆக்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது இன்னும் நிறைவேற்றலை. நாலு வருஷம் முடிய போது இன்னும் நிறைவேற்றலை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இருக்குது. அவங்களுடைய முதன்மையான கோரிக்கை என்னென்னா, பன்னெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆஃப் டே மட்டும் வேலை, ஒரு வாரத்தில் மூணு ஆஃப் டே, ஒன்றரை நாள் வேலை கொடுத்தா அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு கணக்கு வச்சு வேலை கொடுக்குறாங்க. இந்த கணக்கை வச்சு நாங்கள் எப்படி வேலை பார்க்குறது, எங்கே போகிறது, எங்களுக்கு வேறு வேலை கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணத்துக்கு பொண்ணு கூட கொடுக்க மாட்றாங்க, எங்களுக்கு ஒன்று பர்மனெண்ட் வேலை கொடுங்க, இல்லை வேலை இல்லைன்னு சொல்லுங்கள், இதையும் பாதி அதையும் பாதின்னு வச்சா என்ன பண்ணுறது அப்படிங்கிற அந்த ஒரு சிக்கல் இருக்குது. அதனால் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி நேற்று அந்த போராட்டம் நடத்தியிருக்காங்க. வழக்கம் போல் அவங்க வந்து கைது பண்ணி மண்டபத்தில் அடைச்சி வச்சு வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யோசிச்சு பாருங்களேன், ஒரு நாள் வாரத்தில் மூணு நாள் ஆஃப் டே மட்டும் வேலை அப்படின்னா மீதி நாள் அவர் எங்கே போய் வேலை பார்ப்பாங்க அந்த டீச்சர்ஸ் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதனால அந்த சிக்கல்கள்லாம் எழுது, அதுக்காக தான் நேற்று இந்த போராட்டம் நடத்திருக்காங்க.
சார்? இப்போ பகுதி நேரம் அவங்க வேலை பார்க்குறாங்க, மீதி நாள்ல ஒர்க் இல்லைன்னு சொல்றாங்க. பட் அவங்க ஜாயின் பண்ணும் போதே அது பகுதி நேர ஆசிரியர்கள் அப்படின்ற ஒரு இதுல தானே சார் பண்றாங்க.
பகுதி நேர ஆசிரியர்கள் தான் ஜாயின் பண்ணாங்க. வழக்கமாக இந்த மாதிரி ஜாயின் பண்ணும்போது அவங்களுக்கு பர்மனெண்ட் ஜாப் கொடுத்துருவாங்க. பகுதி நேரம் அப்படிங்கும்போது இப்போ வாரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை ரெண்டு நாள் அப்படின்னு ஃபுல் டே வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது இஷ்யூ கிடையாது. இப்போ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க, ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வேலை பார்க்குறாங்க, லாஸ் ஆஃப் வேலை அப்படின்ட்டு போயிடலாம். இங்கே அப்படி கிடையாது. Half day half day half day தான் வேலை கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது எங்கே சேர்த்துக்குவாங்க? ஒரு வாரத்துக்கு ஒன்றரை நாள் அப்படிங்கிறது கணக்கு. அப்போது ஒன்றரை நாள் அப்படின்னா மூணு ஆஃப் டே வேலை பார்க்கணும். ஆறு நாள் வாரத்துக்கு வேலை நாள்னா மூணு ஆஃப் டே வேலை பார்த்துருவாங்கன்னா அங்கே ஒரு மூணு ஆஃப் டே வந்து நீ வேலை பார்க்க முடியாமல் போகும். இன்னொரு ஒரு மூணு நாள் தான் இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை. பன்னெண்டாயிரம் ரூபா தான் சம்பளம் அப்படிங்கும்போது திருமண மாதத்தில் கூட நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை இருக்குது, பொண்ணு கொடுக்க மாட்றாங்க, ஒரு நிரந்தர வேலை கூட கிடையாது அப்படிங்கிற விஷயம் இவங்க தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் அதை பர்மனெண்ட் ஆக்குவோம்னு சொன்னதுனால இப்போ அதை கேட்குறாங்க.
மதுரையில விசிக கொடிக்கம்பம் ஏத்துனதுல மூணு அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஏன் அந்த கொடிக்கம்பத்துக்காக ஏன் சஸ்பெண்ட் அளவுக்கு?
மதுரையில் வெளிச்சநத்தம் அப்படிங்கிற கிராமத்தில் விசிகாவுடைய கொடிக்கம்பம் ஏற்றப்படுது. ஏற்கனவே அங்கே வந்து இருபத்தைந்து அடியில் வந்து கொடிக்கம்பம் இருந்திருக்கு. அதை நாற்பத்தைந்து அடியாக உயர்த்தி வந்து அவங்க கொடிக்கம்பம் நடுறதுக்கான வேலைகளில் ஈடுபடுறாங்க. ஏழாம் தேதி இதுக்கான கொடிக்கம்பம் நடும் அந்த நடுற வேலை நடக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. ஏற்கனவே அவங்க பர்மிஷன் வாங்கி நட்ட விஷயம் இது பண்ணுறது தான் அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ம அனுமதி மறுக்கப்பட்டோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, தர்ணா போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அப்புறம் அரசு தரப்பில் பேச்சுவார்த்தையெல்லாம் ஈடு பண்ணி எட்டாம் தேதி நீங்கள் ந கொடி நட்டுக்கோங்க அப்படின்ட்டாங்க. எட்டாம் தேதி வந்து விசிக தலைவர் வந்து அங்கே போயிட்டு கொடி கம்பத்தை நடுறார். மேடை போகிறதுக்கு கூட பர்மிஷன் இல்லை. அதனால் அவர் காரில் இருந்தபடியே இருந்துக்கிட்டு வந்து அந்த கொடியை ஏற்றிட்டு வந்திருப்பார். இந்த விவகாரம் தொடர்பாக வந்து இப்போ அது பிரச்சனையான பிறகு ஒரு மூணு பேர்த்த சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணத்தினால சஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே பிரச்சனை வரும், இந்த விஷயத்தை சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் வரும்னு முன்கூட்டியே கணிக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லி வருவாய் அலுவலர் Vanitha, V A O village administrative officer Sivam, அப்புறம் வந்து வில்லேஜ் அசிஸ்டண்ட் அவர் பழனி ஆண்டி மூணு பேர்த்தையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து துணை தாசில்தார் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட விளக்கம் கேட்டிருக்காங்க. அவர் பேர் ராஜேஷ், அவரையும் வந்து விரைவில் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இவங்களுக்கெல்லாம் சங்கம் இருக்கும், அரசு ஊழியர்களுக்கு வருவாய் அலுவலர் சங்கம், விஏஓ சங்கம், அந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் சங்கம், அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் டிஆர்ஓன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர், அவங்க ரெண்டு பேர்த்துக்கு district collector Sangeetha, D R O Sakthivel ரெண்டு பேர்த்துக்கும் கடிதம் எழுதியிருக்காங்க. என்னென்னா, கிராம நிர்வாக அலுவலரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொடிக்கம்பம் நடலாம் நடக்கூடாது அப்படின்னு தடுக்கிறதுக்கோ அனுமதிக்கு கொடுக்கறதுக்கோ அவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அவங்க இன்ஃபர்மேஷனை மேலே பாஸ் பண்ண தான் முடியும். அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க, நீங்கள் நடவடிக்கை எடுக்கல எடுக்கிறீங்க அப்படிங்கிறதோ அதுக்கு அவங்க போராட்டம் பண்ணுறதுங்கிறதுக்கோ அவங்க பொறுப்பாக முடியாது. அதனால் நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட்டு அரசாங்கம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஏற்கனவே மூணு பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நாலாவதாக டெபுட்டி தாசில்தார் ராஜேஷ் சஸ்பெண்ட் செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
பைக் டாக்ஸி அதை வந்து செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு சார். அது இவ்வளோ நாள் வந்து ரன் ஆகிட்டு இருந்துச்சு, ஏன் இப்போ திடீர்னு அந்த செக்கிங் வந்திருக்கு?
பத்தாம் தேதி டிசம்பர் பத்து நேற்று வந்து Tamil Nadu road transport workers association அவங்க கூட வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனருக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு. அதில் வந்து அவங்க சில கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. அதன்படி வந்து என்னென்னா, டூ வீலர்ஸ் வந்து மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டுடைய ரூல்ஸ் எல்லாம் வயலேட் பண்ணுறாங்க, குறிப்பாக கமர்ஷியல் பர்பஸ்க்காக டூ வீலர்ஸை யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் எல்லா டிரான்ஸ்போர்ட் ஜோனல் ஆஃபீஸ்லேயும் ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. எந்த வண்டியெல்லாம் வந்து டூ வீலர்ஸை கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்களோ, இப்போ நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போது ஆட்டோ டாக்ஸி எல்லாம் ஆட்டோ வந்து எல்லோ கலர் இருக்கும், அதுவே வந்து ப்ளூ கலர் இருந்துச்சுன்னா அது ப்ரைவேட் வண்டி, அவங்க வந்து வாடகைக்கு ஓட்ட மாட்டாங்கன்னு இருக்கும். காரை பொறுத்த வரைக்கும் வந்து ஒயிட் போர்டு எல்லோ போர்டுன்னு இருக்கும். ஒயிட் போர்டு வந்து பர்சனல் யூஸ், எல்லோ போர்டு இருந்தால் மட்டும்தான் அதில் வாடகை கால் டாக்ஸி அதெல்லாம் ஓட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து அவங்க வந்து ரோட் டாக்ஸி இன்சூரன்ஸு அந்த தனியாக லைசன்ஸ்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. பட் டூ வீலரை பொறுத்த வரைக்கும் டூ வீலரில் எல்லோ போர்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஒயிட் போர்டு மட்டும்தான் இருக்கும். அந்த name board. Two wheeler commercial பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க ஒரு ரூல். தமிழ்நாட்டுக்குள்ளே டூ வீலர் கமர்ஷியல் பர்பஸ்க்கு கிடையாது அப்படிங்கும்போது அந்த ரூல்ஸை மீறி இதெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த பிரச்சனை நீண்ட நாட்களாகவே ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுறவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதை அஃபிஷியலாக இப்போ எடுத்துகிட்டு போய் இப்போ வந்து மனு கொடுத்துருக்காங்க. அதன்படி வந்து இப்போது இதுக்காக ஸ்பெஷல் செக்கிங் நீங்கள் நடத்தணும், ஒவ்வொரு ஜோன்ஸ்லையும் நடத்தி டெய்லி ஏழு மணிக்கு வந்து எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்கணும், என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு. அதன்படி வந்து இப்போது ஓ பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க, ராபிடோ ஓலா ஊபரில் பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க அப்படின்னா அதை வந்து செக் பண்ணி நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அஃபிஷியலாக இதுக்கு வந்து ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வந்து மொத்தமாக பைக் டாக்ஸியே பேன் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இங்கே ஆப் இருக்குது, அந்த ஆப்பை அலோவ் பண்ணுறாங்க. ஆனால் ஓட்டுறவங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம்னு சொல்கிறது ஒரு சரியான நடைமுறை கிடையாது. ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராப்பரான ரூல்ஸ் ஃபார்ம் பண்ணாமல் இதை செய்கிறதுங்கிறது வந்து தேவையில்லாமல் மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தியையும் பிரச்சனையும் தான் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்.
பாமகல போராட்டம் அறிவிச்சிருக்காங்க சார், எதுக்காக அந்த போராட்டம் திடீர்னு அறிவிச்சிருக்காங்க?
டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு ரிசர்வேஷன் அவங்க வன்னியர் இட ஒதுக்கீடுக்காக வந்து வலியுறுத்த அதாவது நடைமுறைப்படுத்த கோரி வந்து அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் போராட்டம் நடத்தப்படும் அப்படின்னு பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து சொல்லியிருக்காரு. எதனால் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி குறிக்கிறாங்க அப்படின்னா, இடஒதுக்கீடு கொடுக்கலாம், வன்னியர் மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆயிராவது நாள் ஆக போகுது, ஆயிரமாவது நாளில் தான் போராட்டம் பண்ணுறோம் அப்படிங்கிற அந்த கணக்கு எடுத்துகிட்டு வராங்க. ஸோ மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அந்த தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஆயிரமாவது நாளில் நாங்கள் போராட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி, தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி அவசர அவசரமாக அது சட்டம் கொண்டுவரப்பட்டு அது வந்து கவர்னர் கையெழுத்து போட்டு திமுக அரசு வந்த உடனே அதை வந்து ஜிஓவாக பாஸ் பண்ணாங்க. பட் அது கோர்ட்டில் போயிட்டு ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்பட்டுச்சு. திருப்பி சில ப்ராசஸ்லாம் இருக்குது, டேட்டாஸ் இல்லை, சென்சஸ் இல்லை அப்படின்னு பல்வேறு சிக்கல்கள் சொல்லப்படுது. அதுக்கு எதிராக கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. சட்ட சிக்கல்கள்லாம் இருக்குது, அதுக்கு தெளிவான விஷயங்கள் இருக்குது. அது போக சட்டசபையில் பேசும்போது கூட வந்து இந்த பத்தரை சதவீதம் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ரிசர்வேஷனுங்கிறது வன்னிய மக்களுக்கே வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அமைச்சர் shivashankar வந்து விளக்கம் கொடுத்திருந்தார். அதையும் மீறி இப்போ அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக இப்போலேருந்தே பாமக இதை கையில் எடுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடுங்கிறது நியாயமானது தான். அந்த கோரிக்கை எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நடுவில் பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்களா, இல்லை இதை வந்து மற்ற கட்சிகளோடு சேர்த்து பெரிய ஒரு முழக்கமாக வைக்க போகிறாங்களா, இல்லை வழக்கம் போல் அது தேர்தலில் சீட்டு வாங்குறதுக்கான சீட்டு பெறதுக்கான ஒரு விஷயமா அப்படிங்கிறது தெரியல. நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இதில் வந்து கேஷ் பேஸ் சர்வே எடுத்தால் தான் முடியும் அப்படிங்கிறாங்க. நார்மலாகவே ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் இருபத்தொன்னில் ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துருக்கணும். கொரோனா கோவிட்னால எடுக்கலை, ப்ராசஸ் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. பட் அதுவுமே வந்து நடைமுறைப்படுத்துவாங்க, சென்சஸ் எடுப்பாங்களான்னு தெரியல. நார்மல் சென்சஸே எடுக்காத பொழுது கேஸ்ட் பேஸ்ட் சென்சஸ் கண்டிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுக்காது. தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்தாலும் அதுக்கு வேலிடிட்டி கிடையாதுங்கும் பொழுது ஸோ இதில் நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது. அதை எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது.
இப்போ திருவண்ணாமலை அந்த மலை மேல வந்து ஏறுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இஷ்யூஸ் போயிட்டு இருக்குல்ல, அரசு என்ன முடிவு எடுப்பாங்க?
திருவண்ணாமலை தீபம், தீபத்துக்கு இப்போது மலை ஏறுறது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அண்மையில் வந்து இந்த ஃபெங்கல் புயல்னால பாதிப்பு ஏற்பட்டு நிலச்சரிவில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஏழு பேர் உயிரிழந்தாங்க. அதனால் அது வந்து அந்த தீபம் அந்த மலை ஒட்டி இருக்கிற பகுதிகள் தான் அப்படின்னால மலை மேலே வந்து தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறத வந்து திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறது அப்படிங்கிறது வந்து அரசு செய்யும் அப்படின்னு அமைச்சர் Sekar babu சொல்லியிருக்காரு. ஆனால் மக்கள் ஏறுவதற்கு தடை விதிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மக்கள் ஏறுவதற்கு தடைங்கிறது வந்து மேலே இருக்க அந்த தீபம் ஏற்றுற அந்த இடத்துக்கா இல்லை சாமி இருக்க இடத்துக்கேவா அப்படின்னு தெரியல. சாமி இருக்க இடத்துக்கே தடை விதிக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒன்று. ஏன்னா பக்தர்கள் வந்து அவ்வளோ பக்தர்கள் வருவாங்க. ஸோ அது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த சாமி தரிசனம் வரைக்கும் அலோவ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இருக்க அந்த ப்ராப்பர் ரூட் இல்லாத அந்த மலைக்கு மட்டும் தடையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கிரிவல பாதை அந்த மலை பிரச்சனை அப்படிங்கும்போது இந்த நிலச்சரிவு அப்படிங்கிறனால அரசு வந்து கூடுதல் முன்னெச்சரிக்கையோடு இந்த வாட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அரசோட முடிவு ஒரு நல்ல முடிவாக தான் இருக்குது. பட் அது பக்தர்கள் எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.